திருநெல்வேலி திருமண்டலம் பெருமாள்புரம் சேகரம் தூய தோமா ஆலய ஐம்பத்தி ஐந்தாவது பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் திருவிருந்து ஆராதனை இன்று நடைபெற்றது. காலை ஐந்து முப்பது மணிக்கு ஆலய பிரதிஷ்டை பண்டிகை நடந்தது. நெல்லை திருமண்டல பேராயர் பர்னபா சிறப்பு நற்செய்தி வழங்கினார். மாலையில் திருவிருந்து ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, தோமா ஆலய சேகர குருவும் மத்திய சபை மன்ற தலைவருமான ஜெபராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு திருவிருந்து ஆராதனையை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் உதவி குருக்கள் ஆப்ஸ்டன், அழகுராஜ், தியாகராஜன், கவுன்சிலர்கள் மன்சூர், மாரியப்பன், சுப்புலட்சுமி, பொன் மாணிக்கம், மேலப்பாளையம் பகுதி திமுக பொருளாளர் எட்வர்ட் ஜான், அப்துல் சுபஹானி, மேயரின் உதவியாளர் ஷேக் பிள்ளை, துணை மேயரின் உதவியாளர் மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.